கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாவது அதிகாரத்தினுடைய இரண்டாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கிற போது, எப்படியெனில் ஒரு கூடாரம் உண்டாக்கப்பட்டிருந்தது, அதன் முந்தின பாகத்தில் குத்து விளக்கும் மேஜையும் தேவ சமூகத்து அப்பங்களும் இருந்தன, அது பரிசுத்த ஸ்தலம் எனப்படும் என்கிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடிகிறது. இப்பொழுது நாம் வாசித்த வசனம் மிகவும் முக்கியமான வசனமாக இருக்கிறது. அதோடு கூட ஆறாவது வசனத்தை வாசிக்கிற போது, இவைகள் இவ்விதமாய் ஆயத்தமாக்கப்பட்டிருக்க ஆசாரியர்கள் ஆராதனை முறைமைகளை நிறைவேற்றும்படிக்கு முதலாம் கூடாரத்திலே நித்தமும் பிரவேசிப்பார்கள் என்கிற வார்த்தையை கூட நாம் வாசிக்க முடியும். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, முதலாம் கூடாரத்திலே என்ன இருக்கிறது என்பதையும், முதலாம் கூடாரத்திலே ஆசாரியர்கள் ஒவ்வொரு நாளும் நுழைந்து தங்கள் பணிவிடைகளை செய்ய வேண்டும் என்பதையும் நாம் வாசித்த இரண்டு வசனங்களும் தெளிவுபடுத்துகிறது. ஆசரிப்பு கூடாரம் இந்த நாட்களிலே செய்கிறதான ஆவிக்குரிய ஆராதனைகளுக்கு நிழலாட்டமாகவும் ஒத்ததாகவும் இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில தான் இன்றளவும் நாம் தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்கிறோம். இப்படிப்பட்ட ஆராதனை ஸ்தலத்தில் மாமிசத்தின்படி அநேக ஆசாரியர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். பிறகு இயேசு கிறிஸ்துவும் பிரதான ஆசாரியராக இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள பிரவேசித்து அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றளவும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லுகிற வைராக்கியத்தோடு இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காகவும் இயேசு கிறிஸ்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அவர் அப்படி நமக்காக பரிந்து பேசுகிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கையில் சில குறைவுகள் இருந்தாலும் சில குற்றங்கள் இருந்தாலும் அந்த குற்றங்களின் நிமித்தம் நாம் அழிந்து போகாதபடி தேவனுடைய கிருபை நம்மை தாங்குகிறது. நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் பரிந்து பேசுகிறது நிமித்தம் பிதாவாகிய தேவன் நம்மேல் கிருபையாயிருந்து நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் பொறுத்து கொண்டு இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் நமக்கு மன்னிப்பை தந்து இந்த பூமியிலே நம்மை மெதுவாய் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறது என்பது அது ஒரு விலையேறப்பெற்ற காரியம். அவர் பரிந்து பேசுகிறதுனால்தான் இன்றளவும் நாம் பூமியிலே நிலைத்திருக்க முடிகிறது. ஆகவே இந்த ஆசரிப்பு கூடாரத்தினுடைய முதல் பாகத்தை குறித்து நாம் சிந்திக்கிற போது ஒரு காரியத்தை கூட நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பேதுரு தன்னுடைய முதலாவது நிருபத்திலே சொல்லுகிற போது, அந்தகார இருளில் நின்று ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரிய கூட்டமாகவும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் இருக்கிறோம் என்கிற ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையுமே அவர் ஒரு ஆசாரியர்களாகவே தெரிந்தெடுத்திருக்கிறார் என்பது ரொம்ப முக்கியமான நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிற ஒரு பொறுப்பு ஊழியக்காரர்களுக்கு இருக்கிறதோ, அதே போல இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்து இரட்சகர், மனிதருடைய பாவத்திலிருந்து விடுதலையை தருகிறவர் என்கிற செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறதற்கு நாமும் கடனாளிகளாக இருக்கிறோம். இயேசுவின் அன்பை அறிவிப்பது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற ஒரு காரியமாக மாறும். நம்முடைய குடும்பமாக இருந்தாலும், வேலை செய்கிற இடமாக இருந்தாலும், பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும், கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும், உங்களுடைய நண்பர்களிடத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை குறித்து சொல்லுங்கள். உண்மையாகவே அவர்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஆண்டவரும் உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுவார். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய காரியம், அனுதினமும் ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் ஏற்கனவே வாசித்த அந்த வசனத்திலிருந்து எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிக்கிற போது, அதன் முந்தின பாகத்தில் குத்து விளக்கும் மேஜையும் தேவ சமூகத்து அப்பங்களும் இருந்தன, அது பரிசுத்த ஸ்தலம் எனப்படும் என்கிற வார்த்தையை நாம் வாசிக்க முடிகிறது. அனுதினமும் ஒரு கிறிஸ்தவன் தன்னுடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த மூன்று விதமான அனுபவத்தையும் அவர்கள் காத்து கொள்ள வேண்டும். ஒன்று, குத்து விளக்கு என்று நாம் பார்க்கிற போது இந்த குத்து விளக்கு ரட்சிப்பையும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தையும் காண்பிக்கிறது. இதை ஒரு தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய மனதிலே கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு கிறிஸ்தவன் தன்னுடைய வாழ்க்கையில இந்த ரட்சிப்பை ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தன்னுடைய இரத்தம் முழுவதையும் மனுக்குலத்திற்காக சிந்தி தன்னுடைய சரீரத்தை ஆண்டவர் ஒப்பு கொடுத்து தம்முடைய மாமிசத்தினாலும் இரத்தத்தினாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பை ஆண்டவர் தந்து சாத்தானை ஜெயித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பை இயேசு கிறிஸ்து மனிதனுடைய வாழ்க்கையிலே தந்திருக்கிறார். இந்த ரட்சிப்பில் ஒரு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் சரியா இருக்க வேண்டும். இந்த ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றவர்களாக இருக்கக்கூடாது. ஆத்தும ரட்சிப்பை குறித்த ஒரு பாரம், ஆத்துமாக்களுடைய ரட்சிப்பை குறித்த ஒரு கரிசனை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற போதுதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். முதலாவது பகுதியிலே நம்ம பார்க்கிறோமே, குத்து விளக்கு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இருக்கிற ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை காண்பிக்கிறது. ஏசாயா அறுபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே ரட்சிப்பு என்பது தீவெட்டி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எப்படி ஒரு குத்து விளக்கானது அனுதினமும் எரிந்து கொண்டிருக்க வேண்டுமோ, அதே போல ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் இந்த ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஒரு ஆசாரியர்களுக்கு ஒரு கடமை உண்டு, குத்து விளக்கானது அணைந்து போகாதபடி அதை பாதுகாக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு ஆசாரியர்களுக்கு உண்டு.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள் ஏற்றியிருக்கிற இரட்சிப்பின் தீபம் அணைந்து போகாதபடி அதை ஒவ்வொரு நாளும் காத்து கொள்ள வேண்டியது தேவ பிள்ளைகளுடைய கடமையாக இருக்கிறது. என்றைக்கோ ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன், நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறதுனால் மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்மை குறித்து சந்தோஷப்பட வேண்டுமானால் அவர் நமக்கு தந்திருக்கிற இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை நாம் காத்து கொள்ள வேண்டும். ரட்சிப்பு என்கிற தீபம் நமக்குள்ளாக அணைந்து போய்விடக்கூடாது. இதை ஒரு தேவனுடைய பிள்ளைகள் அனுதினமும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த ரட்சிப்பை குறித்து முன்னோர்கள், தீர்க்க தரிசனம் சொன்ன முன்னோர்களெல்லாம் கருத்தாய் ஆராய்ந்து அதை பரிசோதனை பண்ணினார்கள் என்பதாக வேதத்தில் எழுதியிருக்கிறது. அப்படினால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எதை ஆராய்ந்து பார்த்தார்கள், எதிலே கருத்தாய் இருந்தார்கள், எதை குறித்து அவர்கள் அனுதினமும் பரிசோதனை பண்ணினார்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தின் நிமித்தம் வருகிற ரட்சிப்பு. புறஜாதிகளுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து எப்படி ரட்சிப்பை கொடுக்கிறார் என்று அதை கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். அப்ப இன்றைக்கு ஒரு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த ரட்சிப்பை குறித்து நாம் பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய ரட்சிப்பின் நிலைமை எப்படி இருக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே, பாவமான சுபாவத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை வந்திருக்கிறதா? அல்லது கர்த்தர் வெறுக்கிற காரியத்தை நம்முடைய இருதயம் வெறுக்கிறதா? நமக்குள்ள உண்மையான ஒரு மனமாற்றம் வந்திருக்கிறதா? நம்முடைய ரட்சிப்பின் நிலைமை என்ன என்பதை ஒரு தேவனுடைய பிள்ளைகள் அனுதினமும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். இருபத்தி நான்கு மணி நேரத்துல படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு போகிறார்கள், வேலை செய்கிறவர்கள் வேலை ஸ்தலத்திற்கு போகிறார்கள், நண்பர்களோடு உறவினர்களோடு உலகத்தின் பல மனிதர்களோடு கூட நாம் பழகுகிறோம். பலவிதமான பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில சந்திக்கிறோம். இவைகளின் நடுவிலே நம்முடைய ரட்சிப்பை நாம் காத்துக் கொள்கிறோமா? அல்லது நம்முடைய ரட்சிப்பின் சுபாவத்தில் ஏதாகிலும் தவறு வந்திருக்கிறதா? நம்முடைய அனுதினமான வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு முன்பாக சரியா இருக்கிறோமா என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதற்கு நாம் சமயம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு அநேக மனிதர்கள் இந்த ரட்சிப்பை குறித்து கவலை இல்லாமலே இருக்கிறார்கள். எப்பொழுது ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லி கேட்டால் ஏதோ ஒரு வருடத்தை சொல்லி, ஏதோ ஒரு மாதத்தை சொல்லி ஒரு தேதியை சொல்லுவார்கள். இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் இந்த தேதியில் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுவார்கள். அப்படி அல்ல தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பு நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும். இந்த ரட்சிப்பு நிறைவேறுகிறதற்காக பிரயாசப்படுங்கள் என்று வேத புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அனுதினமும் ஒரு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அந்த ரட்சிப்பை குறித்து கவலை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஏன் அநேக கிறிஸ்தவ மனிதர்களுடைய வாழ்க்கையிலே சாட்சி இல்லை என்று சொன்னால், அந்த மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கிறதில்லை. தங்களுக்கு தேவன் தந்த அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்க்கிறதில்லை. ஏன் வேத புத்தகத்தில் நம்ம பார்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசுத்தவான் தாவீது, தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனிதன். கிட்டத்தட்ட பாவம் செய்து ஒன்றரை வருடம் அல்லது இரண்டு வருடம் அந்த தேவனுடைய உண்மையான சமாதானத்தை அந்த மனிதனால் உணர முடியவில்லை. பாருங்கள், பிறகு தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் அந்த பாவத்தை உணர்த்தின பிறகுதான் ஐயோ நான் ஒரு பாவி என்று சொல்லி தேவ சமூகத்தில் விழுகிறார். அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தாரும் என்று கேட்கிறார். அப்படியானால் சத்துரு எந்த அளவுக்கு பரிசுத்தவான்களுடைய மனதை கூட குருடாக்குகிறான் பாருங்கள். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையை இன்றைக்கு நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எத்தனையோ மனிதர்களுக்குள்ள அந்த ரட்சிப்பின் உண்மையான சந்தோஷம் இல்லை. இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, இயேசு உங்களுக்கு தந்திருக்கிற ரட்சிப்பு விலையேறப்பெற்றது. சிலுவையில் அவர் ஆறு மணி நேரம் தொங்கி இந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பை உங்களுக்கு தந்திருக்கிறார். ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருக்கக்கூடாது, ரட்சிப்பை அலட்சியம் பண்ணக்கூடாது. அனுதினமும் இந்த ரட்சிப்பை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்னுடைய ரட்சிப்பின் நிலைமை என்ன? இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் எப்படி இருக்கிறேன்? கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமாக இருக்கிறேனா? வேத வசனத்தின்படி வாழ்கிறேனா? கர்த்தருக்கு சாட்சியாக இருக்கிறேனா? ஆண்டவர் என்னை குறித்து துக்கப்படுகிறாரா அல்லது ஆண்டவர் என்னை குறித்து சந்தோஷப்படுகிறாரா? இதை ஒவ்வொரு நாளும் ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதே தாவீது தான் சொல்லுகிறார், வேதனை உண்டாக்குகிற வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று சொல்லுகிறார். இந்த ஜெபம் ஒரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல வேதனை உண்டாக்குகிற வழி இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்து அவைகளிலிருந்து நாம் விடுதலை பெறுகிற போது எந்த மனிதனும் நம்மை குற்றப்படுத்த முடியாது, பிசாசும் நம்மை குற்றப்படுத்த முடியாது. இந்த பாவம் நிறைந்த உலகத்துல நீங்கள் இயேசுவுக்கு சாட்சிகளாக மாற முடியும். ஒருவேளை நீங்கள் வாலிபர்களாக இருக்கலாம், இளைஞர்களாக இருக்கலாம், பாவத்தை ஜெயிக்க முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய வசனம் உங்களை சுத்தமாக்கும். தேவன் உங்களுக்கு தருகிற அந்த வார்த்தையினாலே இந்த உலகத்தையும் பாவத்தையும் சாத்தானையும் நீங்கள் ஜெயிக்க முடியும். கர்த்தருடைய வேத வசனம் உங்களுக்குள்ள இறங்கி வருகிற போது, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருகிற அந்த ரட்சிப்பிலே நீங்கள் நிலைத்திருக்கிற போது, உங்களுடைய வாழ்க்கையிலே சத்துருவினுடைய கிரியைகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்ள முடியும். பெற்றோர் உங்களுக்கு தருகிற நல்ல ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். ஊழியக்காரர்கள் உங்களுக்கு போதிக்கிற கர்த்தருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும், வேலைக்கு போகிறவர்களாக இருந்தாலும், இளைஞர்களாக வாலிபர்களாக இருந்தாலும், உங்களுடைய இருதயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இறங்கி வருகிற போது, அவர் தருகிற ரட்சிப்பு உங்களுக்குள்ள வருகிற போது, மெய்யாகவே இந்த உலகத்தில் நீங்கள் குற்றமற்றவர்களாக வாழ முடியும். அதை ஒரு தேவனுடைய பிள்ளைகள் செய்ய வேண்டும். அந்த ரட்சிப்பில் நிலைத்திருக்கிற அனுபவத்தை தான் ஆண்டவர் விரும்புகிறார். குத்து விளக்கு என்பது ரட்சிப்பை காண்பிக்கிறது. ஒரு மனிதன் அனுதினமும் இந்த ரட்சிப்பின் அனுபவத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அது ஒரு தீவட்டியை போல எரிய வேண்டும். இன்றைக்கு அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையில் அந்த ரட்சிப்பு என்பது அணைந்து போன ஒரு தீவட்டியை போல இருக்கிறது. அந்த ரட்சிப்பை குறித்த கவலை இல்லாமல் இருக்கிறார்கள். அதை குறித்து ஆண்டவர் வேதனைப்படுகிறார். ஒரு மனிதனை ஆண்டவர் ரட்சித்திருக்கிறார் என்று சொன்னால், உலையான சேற்றிலிருந்து பாவமான குழியிலிருந்து ஆண்டவர் தூக்கி எடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த மனிதன் அந்த ரட்சிப்புக்கு பாத்திரவானாக நடந்து கொள்ள வேண்டும்.
அப்படி பாத்திரவானாக நடக்கிற போதுதான் ஆண்டவர் அந்த மனிதன் நிமித்தம் சந்தோஷப்படுகிறார். அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவை எல்லாம் ஆண்டவர் நிறைவாக்குகிறார். உங்களுக்கு வறுமை இருந்தாலும், தரித்திரம் இருந்தாலும், கடன் பிரச்சனை இருந்தாலும், வியாதி இருந்தாலும் அதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு விலையேறப்பெற்ற ஒரு ரட்சிப்பை ஆண்டவர் தந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த ரட்சிப்புக்காக அனுதினமும் நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அந்த ரட்சிப்பு தான் விலையேறப்பெற்றது. இந்த உலகத்தில் இருக்கிற வேதனைகள் எல்லாம் ஒரு நாள் மறைந்து போகும். இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கிற கஷ்டம், இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கிற பாடுகள் எல்லாம் ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு போய்விடும். ஆனால் ரட்சிப்பு கடைசி பரியந்தம் உங்கள் கூட வரும். இந்த ரட்சிப்பை எந்த சூழ்நிலையிலும் இழந்து போய்விடவே கூடாது. ரட்சிப்பை குறித்த கவலை உள்ளவர்களாக இருக்கிற போது, இந்த ரட்சிப்பை குறித்து ஆராய்ந்து பார்த்து சரியான பாதையில் நாம் நடக்கிற போது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். இரண்டாவது குத்து விளக்கு என்று சொல்லி பார்க்கிற போது தேவனால் கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அபிஷேகத்தை ஒரு தேவ பிள்ளைகள் காத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார் என்று சொன்னால் அனுதினமும் பரிசுத்த ஆவிக்குள்ள நிரம்பி ஜெபம் பண்ணுகிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அல்லது அபிஷேகம் உங்களுக்கு கிடைக்காவிட்டால் அதற்காக தேவ சமூகத்தில் காத்திருங்கள். ஆண்டவருடைய பாதத்தை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று எழுதியிருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஜெபித்து பாருங்க. நிச்சயமா உங்களுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் உங்களுக்குள் இறங்கி வருவார். அப்பொழுது உங்களுடைய ரட்சிப்பு தீவட்டியை போல பிரகாசிக்கும். அநேக மனிதர்களுக்கு அது வெளிச்சமாய் காணப்படும். அநேக மனிதர்கள் மத்தியில் நீங்கள் சாட்சிகளாக இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில பலத்தை தந்து உங்களை சாட்சியாக மாற்றுவார். பரிசுத்த ஆவியானவருக்கு உங்களுடைய வாழ்க்கையில இடம் கொடுங்கள். முதலாம் கூடாரத்தில் குத்து விளக்கு அது அனுதினமும் எரிய வேண்டியிருக்கிறது. ஆசாரியர்கள் அனுதினமும் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ரட்சிப்பை ஆராய்ந்து பாருங்கள். உங்களால் தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அபிஷேகத்தை ஆராய்ந்து பாருங்கள். அந்த ரெண்டு விஷயத்திலும் ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் சரியா இருக்கணும். ரட்சிப்பிலும் சரியா இருக்கணும், தேவனால் கொடுக்கப்பட்ட அபிஷேகத்திலும் சரியா இருக்கணும். இதை ஒரு தேவனுடைய பிள்ளைகள் அனுதினமும் செய்யணும். எப்படி ஆசாரியர்கள் முதலாம் கூடாரத்தில் அனுதினம் பிரவேசிக்கிறார்களோ இதே போல ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ரட்சிப்பையும் அபிஷேகத்தையும் அனுதினமும் ஆராய்ந்து பார்க்கணும். என்னுடைய ரட்சிப்பிலே குறைவு இருக்கிறதா, அல்லது அபிஷேகத்தின் அனல் அனலானது கொஞ்சம் கொஞ்சமாய் மங்கி போய் கொண்டிருக்கிறதா, அல்லது அபிஷேகம் எனக்குள் கொழுந்து விட்டு எரிகிறதா, இதை ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ரட்சிப்பிலும் அபிஷேகத்திலும் நீங்கள் சரியா இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் உங்கள் நிமித்தம் ஆண்டவர் சந்தோஷப்படுவார். எப்படி ஒரு ஆசரிப்பு கூடாரத்துல முதலாம் கூடாரத்துல அனுதினமும் குத்து விளக்கானது எரிய வேண்டியது அவசியமாக இருக்கிறதோ, ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் அந்த ரட்சிப்பையும் அபிஷேகத்தையும் காத்துக்கொள்ள வேண்டியதும் அவசியம். அப்பொழுதுதான் மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையிலே பிரவேசிக்க முடியும். இந்த பூமியிலே சந்தோஷமாய் வாழ முடியும். ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லியும் அந்த ரட்சிப்புக்கு ஏற்ற வாழ்க்கை உங்களிடத்தில் இல்லை என்று சொன்னால் நீங்கள் சமாதானமாய் வாழவே முடியாது. சபைக்கு போகலாம், வேதம் வாசிக்கலாம், ஆண்டவரை ஆராதிக்கலாம், நல்ல ஆவிக்குரிய நண்பர்கள் இருக்கலாம், ஊழியக்காரர்களோடு கூட நல்ல தொடர்பு இருக்கலாம், கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கலாம், எல்லா விதத்திலும் கர்த்தரை கனம் பண்ணலாம்.
இவைகளை பார்த்து ஆண்டவர் ஏமாந்து போகிற தேவன் அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ரட்சிப்பை ஆண்டவர் கவனித்து பார்க்கிறார். அந்த ரட்சிப்பு உங்களுடைய வாழ்க்கையிலே தேய்ந்து போய் கொண்டிருக்கிறதா அல்லது ரட்சிப்பிலே நீங்கள் வளருகிறீர்களா? இயேசு உங்களுக்கு தந்திருக்கிற அந்த ரட்சிப்பிலே ஒரு தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் அனுதினமும் வளருகிற போதுதான் ஆண்டவர் சந்தோஷப்படுகிறார். ஒரு குழந்தை இருக்கிறது, அந்த குழந்தை ஒவ்வொரு நாளும் வளரும் போதுதானே பெற்றோருக்கு சந்தோஷம் உண்டாகிறது. இதே போலதான் ஆண்டவராகிய தேவன் ஒரு தேவனுடைய பிள்ளைகள் அவருக்குள்ள வளர வளரதான் அவர் சந்தோஷப்படுகிறார். என் பிள்ளை எனக்குள் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அவர் சந்தோஷப்படுகிறார். ஒருவேளை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளராமல் நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறது போலவே ஒரு தேவனுடைய பிள்ளைகள் இருப்பீர்களானால், இயேசு கிறிஸ்துவை அறிகிறதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சுபாவங்கள் இருந்ததோ அதே சுபாவங்கள், அப்படிப்பட்ட பாவங்கள் உங்களை பின்தொடருமானால் உங்கள் நிமித்தம் ஆண்டவர் சந்தோஷப்பட முடியாது. உங்கள் நிமித்தம் ஆண்டவருடைய இருதயம் துக்கப்படுகிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இரண்டாவது வேத வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கிற போது அங்கே மேஜையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மேஜை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆயத்தம். ஒரு பொருளை எடுத்து மேஜையில வைக்கிறதற்கு முன்பாக அந்த மேஜையை ஆயத்தம் பண்ணுகிறார்கள். இது ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் காணப்பட வேண்டும். இந்த மேஜையை ஆயத்தம் பண்ணி அதிலே தேவ சமூகத்தை அப்பங்களை எடுத்துக்கொண்டு வைக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நிற்கிறதற்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். அதுதான் அந்த மேஜை அனுபவத்தை காண்பிக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை எனக்குள் வர வேண்டும் என்கிற ஒரு ஆயத்தம். எப்படி முதலாம் கூடாரத்திலே ஒரு மேஜையை அவர்கள் போட்டிருக்கிறார்களோ, இதே போல ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே ஆயத்தப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் ஆயத்தப்படுத்த வேண்டும். தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். தேவனை துதிப்பதற்கு, தேவனை பாடுவதற்கு, கர்த்தரை குறித்து புகழ்ந்து பேசுகிறதற்கு, கர்த்தருடைய சாட்சியை மற்றவர்களிடத்தில் அறிவிக்கிறதற்கு, இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை குறித்து சொல்லுகிறதற்கு ஒவ்வொரு நாளும் நாம் ஆயத்தப்பட வேண்டும். இப்படி ஆயத்தப்படுகிற அனுபவத்தை தான் ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு அநேக மனிதர்களுக்குள்ள இப்படிப்பட்ட ஆயத்தம் இல்லை. ஆயத்தம் இல்லாத ஒரு இடத்துல தேவ சமூகத்தை அப்பத்தை கொண்டு வந்து வைக்க முடியாது. இன்றைக்கு சபைகளுக்கும் இன்றைக்கு அநேகர் புறப்பட்டு போகிறாங்க. ஆனா எந்த ஆராதனையிலும் கர்த்தர் அநேக மனிதர்களோடு கூட பேசுகிறதே இல்லை. வெறுமனே போகிறார்கள், ஆராதிக்கிறார்கள், துதிக்கிறார்கள், வந்து விடுகிறார்கள். தேவனுடைய சத்தம் அவருடைய இருதயத்துல கேட்கல, அவருடைய காதுகளில தேவனுடைய சத்தம் கேட்கல. ஏனென்றால் அவர்கள் ஆயத்தம் இல்லாமலே போகிறார்கள். கடமைக்காக ஆண்டவரை தேடி போகிறார்கள். இது நிமித்தமாய் கர்த்தருடைய வார்த்தை அவருடைய இருதயத்திலே எழுதப்பட முடியவில்லை. ஆயத்தமாக்கப்பட்ட மேஜையின் மேலேதான் தேவ சமூக அப்பம் வைக்கப்படுகிறது. இதே போலதான் ஒரு மனிதன் தன்னுடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் ஆயத்தப்படுத்தி கொண்டு போகிற போதுதான் கர்த்தர் பேசுகிற வார்த்தையினுடைய சத்தம் அவனுக்கு கேட்கும். அந்த மனிதனுடைய இருதயத்துல தான் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை எழுத முடியும். தாவீது பல பகுதிகளிலே சொல்லுகிறார், தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். நான் அதிகாலையில் ஆயத்தத்தோடு கூட காத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் தேவ மனிதனாகிய தாவீது தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு தேவ சமூகத்தில் போகிறார்.
அதனால தான் அநேக தேவனுடைய வசனங்களை தாவீதால் சொல்ல முடிந்தது. தாவீது வாழ்ந்த நாட்களிலே தாவீதை போல கர்த்தரை பாடி மகிமைப்படுத்தின வேறு ஒரு மனிதனுமே இல்லை. தாவீதை போல தேவனுடைய வார்த்தையை எடுத்து மற்றவர்களுக்கு அறிவித்த மனிதர்கள் ஒருவரும் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் தாவீதுடைய இருதயம் ஆயத்தமாக இருந்தது. நமக்கு இன்றைக்கு வேத புத்தகம் இருக்கிறது. வேத வசனத்திலிருந்து வசனங்களை ஆராய்ந்து பார்த்து நாம் மற்றவர்களுக்கு போதிக்கிறோம். ஆனால் தாவீதினுடைய நாட்களில பாருங்க, தேவனிடத்திலிருந்தே அநேக வார்த்தைகளை தாவீதினுடைய காதுகள் கேட்கிறது. கர்த்தரே அநேக வார்த்தைகளை தாவீதோடு கூட பேசுகிறார். பாடலாக அநேக வசனங்களை தேவன் கொடுக்கிறார். அதை தான் அவர் சங்கீதமாக பாடி வைத்திருக்கிறார். அப்படியானால் தாவீதினுடைய இருதயம் எந்த அளவுக்கு ஆயத்தமாக இருக்கிறது கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதற்கு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஒருவேளை உலகத்தின் சத்தத்தை நீங்கள் கேட்கிறவர்களாக இருந்தால், மொபைல் போன்ல இருந்து வருகிற பலவிதமான சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாக இருந்தால், கட்டாயம் நம்முடைய இருதயத்தில் தேவனுடைய சத்தம் கேட்கவே முடியாது. இன்றைக்கு அநேக இளைஞர்களுடைய வாழ்க்கையில, அநேக வாலிபர்களுடைய வாழ்க்கையில, பல மனிதருடைய வாழ்க்கையில இந்த உலகத்தின் சத்தத்தையும் மனிதருடைய சத்தத்தையும் தான் கேட்டு பழகி கொண்டிருக்கிறார்கள். அதிலேயே சந்தோஷப்படுகிறாங்க, அதுவே போதும் என்று நினைக்கிறார்கள், அதுவே நித்திய வாழ்வு என்று நினைக்கிறார்கள். அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சமாதானத்தை தர முடியாது. கர்த்தருடைய சத்தம் மட்டும்தான் ஒரு மனிதனுக்குள்ள சமாதானத்தை தர முடியும். ஆதாம் ஏவாளை குறித்து நீங்கள் வேதத்துல வாசித்து பாருங்க. கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்கிறது வரையிலும், கர்த்தரோடு கூட அவர்கள் உலாவுகிறது வரையிலும் சந்தோஷம்தான், நல்ல வாழ்க்கை தான், நித்திய ஜீவன் தான், சமாதானம் தான். எப்பொழுது அந்த தோட்டத்தின் நடுவிலே கேட்கப்பட்ட தகாத ஒரு சத்துருவினுடைய சத்தத்திற்கு இடம் கொடுத்தார்களோ அவர்கள் அனுபவித்த மேன்மை சந்தோஷம் அவர்களை விட்டு போய்விட்டது. இன்றைக்கு அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையில உண்மையான சந்தோஷமும் சமாதானமும் ஏன் அவர்களை விட்டு போகிறது? தவறான சத்தத்துக்கு அவர்கள் இடம் கொடுக்கிறார்கள், தவறான சத்தத்தை பின்பற்ற விரும்புகிறார்கள், தவறான சத்தத்தோடு பழக விரும்புகிறார்கள். இது நிமித்தமாகத்தான் அநேக மனிதருடைய வாழ்க்கையிலே சமாதான குறைவு ஏற்படுகிறது. கர்த்தருடைய சத்தத்தை ஒரு தேவ மனிதன் கேட்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய இருதயம் முதலாவது ஆயத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்கள் தேவ சமூகத்திலே ஆயத்தப்படுத்துகிற போதுதான் தேவனுடைய சத்தத்தை நீங்கள் கேட்டு கர்த்தருக்குள் வளர முடியும். யாத்ராகமத்தின் புஸ்தகத்தை வாசித்து பார்க்கிற போது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் மன்னாவை கொடுக்கிற இடத்துல தெளிவாக எழுதியிருக்கிறார். வெயில் ஏற ஏற அந்த மன்னா உருகி போகும். குறிக்கப்பட்ட அந்த நேரத்திற்குள்ளாக அவர்கள் ஓடிப்போய் அந்த மன்னாவை சேகரித்துக் கொள்ள வேண்டும். அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளே, அது விடியற்காலத்தில் அவர்கள் எழுந்து தேவனுடைய மன்னாவுக்காக அவர்கள் காத்திருக்க வேண்டும், ஆயத்தப்பட வேண்டும் என்பதை காண்பிக்கிறார். இதே போலதான் ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ஆயத்தமாக இருக்கிறவர்கள் தான் மன்னாவை பெற்றுக்கொள்ள முடியும். ஆயத்தமாக இருக்கிறவர்கள் தான் வசனத்தினால திருப்தி அடைய முடியும். ஆயத்தமாக இருக்கிறவர்களோடு கூட தான் ஆண்டவர் பேச முடியும். அவர்கள் தான் திருப்தி அடைய முடியும், பலன் அடைய முடியும். ஒருவேளை ஆயத்தம் இல்லாத அந்த மனிதருடைய வாழ்க்கையில என்ன, அன்றைக்கு அவர்களுக்கு தேவையான மன்னா அவர்களுக்கு கிடைக்கிறதில்லை.
இந்த மன்னா அவர்களுக்கு கிடைக்காவிட்டால் அன்றைக்கு அவர்கள் பசியாகத்தான் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையிலே வசனங்கள் கிடைக்காததுனால தான் பசியோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான வசனம் இல்லை, அவருடைய ஆத்துமாவுக்கு தேவையான வசனம் கிடைக்கல, அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருகிறதுக்கு ஏற்ற போஜனம் கிடைக்கவில்லை. இதனால தான் இன்றைக்கு அநேக மனிதருடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய பசி ஏற்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தோய்ந்து போய்விட்டார்கள், பலவீனப்பட்டு போய்விட்டார்கள். தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்களுடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். மூன்றாவதாக வேத வசனத்தை நம்ம வாசிக்கிற போது தேவ சமூகத்து அப்பங்களை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ சமூகத்து அப்பங்கள் அனுதினமும் வைக்கப்படுகிறது. அதுதான் கர்த்தருடைய வசனம். இந்த கர்த்தருடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் ஒரு தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய இருதயத்தில் பதித்துக் கொள்ளணும். கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு வசனமாகிலும் நாம் வாசித்து நம்முடைய இருதயத்திலே பதித்துக் கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய அனுதின வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். பிள்ளைகளுக்கு வசனத்தை சொல்லிக் கொடுக்கிறோம், பெரியவர்கள் வசனத்தை வாசிக்கிறோம், ஆனால் இருதயத்திலே பதித்துக் கொள்கிறோமா? அந்த வசனத்தை நாம் அனுதினமும் தியானிக்கிறோமா? அப்படி தியானிக்கிற போதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி வருகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசிக்கிற தியானிக்கிற இந்த வசனங்கள் அனுதினமும் நம்ம செய்ய வேண்டிய காரியம். ரட்சிப்பை குறித்து அனுதினமும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அபிஷேகத்தின் நிலைமையை அனுதினமும் ஆராய்ந்து பார்க்கணும். நம்முடைய இருதயத்தை ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு முன்பாக ஆயத்தப்படுத்தணும். அதுல தேவ சமூக அப்பங்களை கொண்டு வந்து வைக்கணும். நம்முடைய இருதயத்துல கர்த்தருடைய வசனத்தை அனுதினமும் வைக்கணும். ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் வைக்க வைக்க தான் இது ஒரு பொக்கிஷமாக இருந்து இந்த வசனங்கள் உங்களுக்குள்ளாக பலன் செய்யும். வேத வசனங்கள் விதை என்று கூட பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் வைக்கிற வசனம் தான் வளரும். நீங்க எப்படிப்பட்ட வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் வைக்கிறீர்களோ, கர்த்தர் தந்திருக்கிற ஆலோசனைகளை எப்படிப்பட்ட ஆலோசனைகளை வைக்கிறீர்களோ அதுதான் வளரும். பகையை வைக்கிற போது, விரோதத்தை வைக்கிற போது, கசப்பை வைக்கிற போது, பொறாமை வைக்கிற போது, எரிச்சலை வைக்கிற போது அதுதான் வளரும். அதற்கு மாறாக வேத வசனத்தை நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் வைத்தால் வேத வசனம் வளரும். வேத வசனம் வளர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை கனி உள்ளவர்களாக மாற்றும். அநேக ஆவிக்குரிய கனிகளை நீங்கள் கொடுக்கிறவர்களாக மாறுவீர்கள். வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஆவிக்குரிய ஒன்பது கனிகளும் உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படும். அனுதினமும் கர்த்தருடைய வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் வைங்க. அந்த தேவ சமூகத்தை அப்பந்தான் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றும். அதற்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். வசனத்தின்படி வாழ்வோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள பிதாவே, இந்த முதலாம் கூடாரத்திலே அனுதினமும் காணப்பட வேண்டிய காரியத்தை குறித்து ஆசாரியர்கள் அனுதினமும் அதிலே பிரவேசிக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறீர். இதே போல அனுதினமும் ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று எங்களோடு கூட பேசியிருக்கிறீர். இந்த வசனத்தை கேட்டு இந்த வசனத்தின்படி நாங்கள் ஒவ்வொருவரும் ஜீவிக்கிறதற்கு எங்களுக்கு பலன் தாரும், கிருபையை தாரும். வசனத்தை கேட்ட அத்தனை பேரே ஆண்டவர் ஆசீர்வதி. எல்லாருடைய இருதயங்களிலும் கர்த்தர் கிரியை செய்யும். இவர்கள் இனி வருகிற நாட்களிலே கர்த்தருக்கு சாட்சிகளாக மாறட்டும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.